அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் மு மேத்தா மற்றும் அப்துல் ரகுமான் அவர்கள் தொடர்பான கேள்விகளை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து பார்த்துடலாம். புதுக்கவிதை மற்றும் சிறுகதை தொடர்பான நூல்கள் ஆசிரியர்களில் பார்த்தீங்கன்னா அவங்க இயற்றிய நூல்கள் என்னென்ன, அவங்க பெற்ற விருதுகள், முக்கியமான சாகித்ய அகாடமி விருது இருந்தால் அது நல்லா பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி அவங்களோட இயற்பெயர் என்ன, சிறப்பு பெயர் என்ன அப்படிங்கிறது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நூல்கள் தொடர்பான கேள்விகள் தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. வாங்க முதல்ல மேத்தா அவர்களை பற்றி பார்த்துடலாம். இவர் வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா ஆவார். இவருடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக மு மேத்தாவை போற்றுவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் பூக்கள், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரையிசை பாடல்களையும் எழுதியுள்ளவர் மேத்தா ஆவார். இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் மேத்தா அவர்கள். அவர் சார்ந்த கேள்விகள் ஒரு இரண்டு மூன்று இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கவிதை நூலாசிரியர்களோடு நூல்களை பொருத்துக. இதுல கண்ணீர் பூக்கள் மு மேத்தா அவர்கள், இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து, ஊசிகள் மீ ராசேந்திரன் மீரா அவர்கள், பால்வீதி அப்துல் ரகுமான் அவர்களால் இயற்றப்பட்டது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல இந்த ஆப்ஷனே கிடையாது. அதுல கண்ணீர் பூக்கள் மேத்தா அவர்கள், இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து, ஊசிகள் மீரா, பால்வீதி அப்துல் ரகுமான் அவர்களால் இயற்றப்பட்டது. மு மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கண்ணீர் பூக்கள் இந்த கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? இப்பதான் பார்த்தோம், மு மேத்தா அவர்களுடையதுதான் கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பாகும். அடுத்தவர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என்று கவிதைகளில் பல வடிவங்களிலும் எழுதியுள்ளவர் அப்துல் ரகுமான். இவர் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் அப்துல் ரகுமான். இவரும் பார்த்தீங்கன்னா வானம்பாடி கவிஞர்களில் ஒருவர் அப்துல் ரகுமான். இவருடைய நூல்கள் சில பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருதை பெற்றுள்ளார். அதே மாதிரி பாரதிதாசன் விருது. இவர் வந்து ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் அப்துல் ரகுமான். இவரை வந்து கவிக்கோ அப்துல் ரகுமான்னு சிறப்பிப்பாங்க.
அவர் பற்றி கேள்விகள் சில. கீழுள்ள நூற்பட்டியலுள் கவிக்கோ அப்துல் ரகுமான் எழுதிடாத நூலின் பெயர் என்ன? இதுல நேயர் விருப்பம், பால்வீதி, சொந்த சிறைகள் இதெல்லாம் வந்து அவரால் இயற்றப்பட்டது. இன்னொரு சிகரம் இது வந்து தாரா பாரதி அவர்களால் இயற்றப்பட்ட நூல் தான் இன்னொரு சிகரமாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா எழுதினவங்களுக்கு தெரியும், அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் ஆவார். பொறுத்துக, இதுவும் பார்த்தீங்கன்னா நூல்கள் ரிலேட்டடா. புத்தகசாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன் அவர்களால் இயற்றப்பட்ட நூலாகும். நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யாருன்னு பாருங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் ஆவார். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர். கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரகுமான் தமிழன்னை விருது பெற்றுள்ளார் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து. வாணிதாசன் நமக்கே தெரியும், செவாலியர், பிரெஞ்சு அரசு வழங்கிய செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான் அவர்கள்தான் ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். பின்வருவனவற்றுள் அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பில் இல்லாத நூல் எது? நேயர் விருப்பம், ஆலாபனை, பால்வீதி எல்லாம் அவரோட நூல். ஒளிப்பறவை இது வந்து சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்களால் இயற்றப்பட்டதுதான் ஒளிப்பறவை. அது அப்துல் ரகுமான் கவிதை தொகுப்பில் வராத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிதல், கவிஞர் அப்துல் ரகுமான், பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள் இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது. கரித்துண்டு இது வந்து மு வாவால் இயற்றப்பட்டதுதான் கரித்துண்டு நூலாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் மு மேத்தா அவர்களை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.